Welcome to D A poetry. இன்றும் கூட கவிகளோடு நான் எஸ் ஜே டிலான். ஒட்சிசன். உனக்கென என்னை அளித்த என் அருமை புரியாமல் உன் வளர்ச்சிக்காய் என்னைச் சிதைக்கின்றாய். உன் உயிரின் அடிப்படை நான் என்பதை உணராயோ? வாகன சுவாசத்தால் என் வல்லமை குறைகிறது. மாசு நீக்கி மரங்களையும் மதிகெட்டு நீ வெட்டி பசுமை எனும் பெயரில் பச்சை வீட்டுக் கழிவுதனை என்னோடு இணைத்து மரணத்தை உனதாக்க விரைந்தே செயல்பட்டாய். என் அன்னை தனை கொன்று என்னை இழந்து பிணமாவாய். சிந்தையில் தெளிவு கொண்டு சிறு மரம் பல நாட்டி என்னை மீட்டு உயிர் பெறுவாய் மானிடனே. என்னை காத்து நீ வாழ், உனை காப்பேன் நான். கவி வரிகள் மனங்களை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கவிகளை கேட்க நம்ம சேனலுக்கு வாங்க. மற்றொரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.